ஆனவர் B என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் ஐந்து மடங்கு வேகமானவர். அப்ப A is to B. அப்ப இங்க யாரு திறமையானவங்க? ஏ தான் திறமையானவங்க. அப்ப மதிப்பு ஒண்ணு. அப்ப அந்த ஐந்து மடங்கு யாருக்கு வரும்? B. அப்ப ஏ தான் இங்க திறமையானவர், அவர் மதிப்பு எவ்வளவு? ஒண்ணு, B எவ்வளோ? ஐந்து. அடுத்து அவரால் அந்த வேலையை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட நாற்பது நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. அப்ப நாற்பது நாட்கள் குறைவாக அப்படின்னு சொன்னாலும் சரி, நாற்பது நாட்கள் அதிகம் சொன்னாலும் சரி, இது கான்செப்ட் என்னது? வித்தியாசம். இந்த இரண்டுக்குள்ள வித்தியாசம். அப்போ ஒண்ணு ஐந்துக்கு வித்தியாசம் எவ்வளோ? நாலு. அப்ப நாலு பங்கு தான் நாற்பது. அப்போ ஒரு பங்கு எவ்வளோ? பத்து. அப்போ ஒரு பங்கு பத்துனா அஞ்சு பங்கு எவ்வளோ? ஐம்பது. அப்ப ஏ வந்து ஒரு வேலையை பத்து நாளையும் B வந்து ஒரு வேலையை ஐம்பது நாளும் செய்யறாங்க. இப்ப பாருங்க, ஏ வந்து B விட நாற்பது நாள் குறைவா தான் செஞ்சிருக்காரு. ஓகேவா? இப்ப என்ன கொஸ்டின், இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. அப்ப ஏ பிளஸ் B. அப்ப ஏ பிளஸ் B என்ன பண்ணுவோம்? ரெண்டையுமே பெருக்குவோம், வகுத்தல், அடுத்து ரெண்டையுமே கூட்டினா அறுபது. இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, அப்ப ஐம்பது பை ஆறு அடிச்சோம்னா இருபத்தி ஐந்து, இங்க மூணு, அப்ப அடிச்சா எட்டு, ஒன்னு பை மூன்று. Option A.